கமிஷனர் சார், உங்க உதவி எனக்கு ரொம்ப தேவை.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
பொலிட்டிக்கலா எனக்கு இருக்கிற ஒரே எதிரி சாம்ராஜ் தான்.
சரி.
அவன் சட்டத்துக்கு விரோதமா பல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு சாமர்த்தியமா போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது உங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி
உள்ள தள்ளிடுறேன், அவ்வளவுதானே.
அதேதான். மிஸ்டர் வெங்கடாச்சலம்,
நீங்க கவலையப்படாதீங்க அண்ணே. அந்த சாம்ராஜ்யம் ஏதாவது கேஸ்ல மாட்ட வச்சு அதிகப்படியான தண்டனை கொடுத்து உள்ள தள்ளிடுறேன். நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க மந்திரியா வந்த உடனே
உங்களை அட்வொகேட் ஜெனரல் ஆக்கணும், அவ்வளவுதானே?
சார், நம்மள அது போதும் எனக்கு.
ஐஜி ஆக்கிடுறேன்.
தம்பி என்ன மறந்துட்டீங்கல்ல?
நீங்க கவலையப்படாதீங்கம்மா, உங்களை குடிநீர் வாரிய தலைவி ஆக்கிறவர அண்ணன்.
என்ன
அதுக்குள்ள அம்மா உன்னை மாத்திடுவாங்க. யாரு
மாத்திடுவேன்?
Ready sir.
Amuthu.
இவன் பியூன் சுவாமிநாதன், சர்க்கார் வக்கீல் கிட்ட 20 வருஷமா வேலை செய்யறான்.
அப்ப ரொம்ப விசுவாசமான ஆளா இருப்பான், பிரயோஜனம் இல்லை. நெக்ஸ்ட்.
இவர் சர்க்கார் வக்கீல் கிட்ட ரொம்ப காலமா ஜூனியரா இருக்கார். பேரு கணபதி ராம்.
ரொம்ப காலமா ஜூனியரா இருக்கானா? அதான் முன்னுக்கு வரல. நெக்ஸ்ட்.
இவங்க ராதா, வெங்கடாச்சலத்துக்கிட்ட ஒரு வருஷமா ஜூனியரா இருக்காங்க. Suppose to be very brilliant and efficient.
Miss Mrs.
இவங்களுக்கு 7 வயசுல ஒரு பையன் இருக்கான். ஆனா புருஷன் இல்ல,
இறந்துட்டு தான் சொல்றாங்க.
ஐ சி.
இவங்க அந்தோணியார் அனாதை ஆசிரமத்துல படிச்சு வளர்ந்தவங்க. இப்ப நந்தனத்துல பெரியார் காலனில இருக்காங்க.
ஆஹா, இப்ப அவங்களை எங்க பார்க்கலாம்?
அந்த ஆசிரமத்துக்கு இன்னைக்கு வெள்ளி விழா போல இருக்கு, அதை அட்டன் பண்ண போயிருக்காங்க.
வணக்கம். வணக்கம். குழந்தைகள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
அதுலயும் அனாதை குழந்தைகள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
I see. Radha madam, இவங்க ராதா, என் மக மாதிரி வளர்த்து வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடினம்மா.
Thank you.
என்னங்க?
என்ன?
ரெண்டு மாலை போட்டிருக்காங்க, ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க.
எனக்கு தெரியும், கீப் குவைட். அனாதைகளுக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவையை போல. இந்த மகத்தான தெய்வ காரியத்தை செய்து வரும் ஃபாதர் தேவசகாயம் அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
யோ ஐயனாரு.
என்னங்க மேடம்?
என்னையா அது சோப்பு?
அது சோப்பு இல்ல மேடம், நான் தேய்ச்சி குளிக்கிற கல்லு.
எரும மாட்டுக்கு தாயா கல்லு?
நீங்க என்ன புருஷனா வச்சுக்கிட்டதுல இருந்து நான் இதைத்தான் உபயோகிக்கிறேன். நீங்களும் இதையே உபயோகிங்க.
சோப்பு கொண்டா மேன்.
என்ன மென் ரெண்டு?
ஒன்னு ஃபேஸுக்கு, ஒன்னு வாஷுக்கு. இது லாக்ஸ் ஸ்டார் சோப்.
இது யார் சோப்பு?
இது இந்த டிவில இந்த நீர்வீழ்ச்சியில குளிக்குமே அந்த பொண்ணோட சோப்பு இது.
இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம். போய் டெட்டால் சோப்பு கொண்டா. கிருமி நாசினி.
யாராவது தொத்து நோய்க்காரங்களை தொட்டுட்டீங்களா?
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியா? நீ தானே அந்த அனாதை கழுதைகளை தூக்கி தூக்கி கொடுத்த. அதுங்க துணியும் மூஞ்சியும் மூக்க உறிஞ்சிக்கிட்டும் தலையை சொரிஞ்சுக்கிட்டும். ச்சே, இந்த லட்சணத்துல அதுங்களுக்கு என்ன முத்தம் வேற கொடுக்க வச்சுட்டியே.
அப்போ வாயெல்லாம் டெட்டால் போட்டு கழுவணுமே, பாட்டிலோட கொண்டாட்டுமா?
சோப்பு கொண்டாமேன்.
இப்படி ஆம்பளையா பிறந்ததை விட இந்த சோப்பு கட்டியா பிறந்திருக்கலாம்.
You dirty.
ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா. இத பாருப்பா, ரொம்ப ஸ்பீடாலாம் ஓட்டக்கூடாது.
சரிம்மா.
அம்மா சாயந்தரம் வர லேட் ஆகும். அது வரைக்கும் ஆண்டி வீட்ல உட்காந்து டிவி பாரு.
சரிம்மா.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆடிட்டரை பார்த்துட்டு நேரா நீ கோர்ட்டுக்கு வந்துரு. You may go.
Okay sir.
Radha, இதுல சாம்ராஜ்யன் கோ கேஸ் சம்பந்தமான பில்ஸ், ரசீது, இம்பார்ட்டன்ட் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. கவனமா வச்சுக்க. Come on, let's go.
Okay sir.
Hello sir.
Yes,
My advance congratulations.
thank you.
Excuse me sir, நான் புதுசா டியூட்டில ஜாயின் பண்ணியிருக்கிற deputy commissioner Kumar.
Glad to meet you.
Radha உங்ககிட்ட தானே ஜூனியரா இருக்காங்க?
Ah,
நானும் ராதாவும் அந்தோனியார் அனாதை ஆசிரமத்தில் ஒன்னா படிச்சு வளர்ந்தவங்க.
oh I see.
If I can meet her.
ஓ தாராளமா. Radha, mister Kumar பாருங்க.
Thank you sir. மேடம், நான் deputy commissioner Kumar.
Hello,
Samrajan co lorry case file எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதா மிஸ்டர் வெங்கடாச்சலம் சொன்னாரு. அதை கொடுத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி திருப்பி கொடுத்துறேன். For your information, Samraj arrest பண்ண நான் தான். இந்த கேஸை நான் தான் டீல் பண்றேன். Please.
Madam, madam, good morning madam.
good morning.
Good morning sir. யாரை கேட்டாலும் சொல்லவே மாட்டேன்றாங்க மேடம். இது Tripura Sundari 36 chamber of Shaolin. இல்ல இல்ல madam, chamber number 36 madam.
36ஆ? நீங்க இப்படியே ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் டர்ன் பண்ணீங்கன்னா.
ஐயோ, சாவியை கொடுங்க, கொஞ்சம் பிடிங்க.
என்ன இது பைத்தியக்காரத்தனம்? அந்த டிசி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தானா உடனே ஃபைல தூக்கி கொடுத்துறதா?
இல்ல சார், சார் நீங்க தானே கையை காட்டி என்னமோ சொன்னீங்க.
நான்சென்ஸ். அந்த ஆளு அனாத ஆசிரமா அண்ணன் தங்கச்சி என்னென்னமோ சொன்னானே. நீ தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிருக்க. ஹலோ,
நோ மிஸ்டர் வெங்கடாச்சலம், குமார்னு டெபுட்டி கமிஷனர் யாருமே கிடையாது. அந்த பெயர்ல புதுசா யாரும் ஜாயினும் பண்ணல.
என்ன சொல்றீங்க?
எஸ், யாரோ உங்களை நல்லா ஏமாத்தி இருக்காங்க.
ஓ my God. அந்த ஃபைல மிஸ்டர் சாம்ராஜ் கிட்ட கொடுத்து எத்தனை லட்சம் லஞ்சமா வாங்கினேன்?
சார் நீங்க தானே சார் என்ன ராதான்னு கூப்பிட்டு.
கூப்பிட்டு அந்த ஃபைல போலீஸ் ஆபீசர் ஒப்படைக்க சொன்னா?
அப்படி சொல்லல.
தென் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜூனியர் நீ, உனக்கு அந்த ஃபைலோட முக்கியத்துவம் தெரியாதா? ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல ஏதோ இன்விடேஷன் கார்டு கொடுக்கிற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேன்னா சாம்ராஜ்ய குற்றவாளியாக்குற ஆதாரங்களை விலை பேசி வித்துட்டேன்னு அர்த்தம்.
இல்ல சார், சத்தியமா இல்ல. எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்.
சர்க்காரை ஏமாத்தி சட்டத்துக்கு விரோதமா கள்ளச்சாராயம் காய்ச்சுற தேச துரோகிகளை நீ ரொம்ப சாமர்த்தியமா காப்பாத்திருக்க.
கிடையாது சார், நிச்சயமா கிடையாது. Your honour, இந்த லஞ்சம் லட்சம் இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. யாரோ என்ன வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்க. நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன பழி வாங்குறாங்க.
சாம்ராஜ், சாம்ராஜ், சாம்ராஜ்.
நீங்க தானே மிஸ்டர் சாம்ராஜ்?
என்ன சார் இது? இப்பதானே 3 தடவை பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. உங்க ஆளுங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா சார்? மறுபடியும் ஒரு தடவை கூப்பிடுங்க. சரியா காதுல விடல போல இருக்கு.
மிஸ்டர் சாம்ராஜ், அந்த ஃபைலை என்ன பண்ணீங்க?
எந்த ஃபைல்?
ராதா கிட்ட வாங்குனீங்களே அந்த ஃபைல்.
எந்த ராதா?
விளையாடுறீங்களா மிஸ்டர் சாம்ராஜ்?
விளையா இருக்குதுன்னு டென்னிஸ் கோர்ட்டா sir? High court. Sir sir சீரியஸா ஒரு கேள்வி கேளுங்க sir.
Order order. Mister Samraj, கேட்ட கேள்விகளுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
எஸ் மிஸ்டர் சாம்ராஜ், உங்க புத்திசாலித்தனத்தை இங்க காட்ட வேண்டாம்.
புத்திசாலி தானே வக்கீலுக்கு தான் சார் தேவை, எனக்கு இருக்கு sir.
Okay, coming to the point.
அப்படின்னு பாயிண்ட்டுக்கே வரலையா?
Order order.
Mister Samraj, நீங்க லஞ்சம் கொடுத்து அந்த ஃபைலை வாங்கி உங்க கஸ்டடியில வச்சிருக்கீங்க.
எந்த ஃபைலு, என்ன லஞ்சம்? பாவம் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது சார். வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான் முதல் தடவையா பாக்குறேன்.
No, Mister Samraj is a great actor. தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஓஹோ நடிக்கிறாரு. அந்த குற்றவாளிக்கு இவர்தான் லஞ்சம் கொடுத்திருக்காருங்கிறதுல எனக்கு எல்லளவும் சந்தேகமே கிடையாது your honour.
Your honour, BP இருக்காரு, அதாவது அரசாங்க தரப்பு வக்கீல், லாரி கேஸ விட்டு விட்டார். அப்புறம் என்னமோ லஞ்சம் கிஞ்சன்னு ஒரு புதுசா கேஸ் ஒண்ணு ஜோடிக்கிறார். ஏன் பழைய கேஸே லாரி ஏறுற தப்புல மாதிரி நசுக்கி கொடுத்து, ஏன் போலீஸ்காரா கொடுத்த ஆதாரங்கள் அத்தனையுமே பொய்.
பித்தலாட்டம்.
பித்தலாட்டம், பிராத்தல், அவ்வளவு ஏன் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்றாளே லாரிகள், அதுல ஒண்ணு கூட என் கட்சிக்காரருக்கு சொந்தமானதே அல்ல. ரோட்ல ஒரு லாரி போகக்கூடாது, உடனே மிஸ்டர் சாம்ராஜ் ரொம்ப நல்லா இருக்கே, பச்சை புடவை கட்டவான்லாம் என் முண்டாட்டின்னு பிபி சொன்னா what is your honour. Garam கோட்டார் அவர்களே, அந்த லாரி எல்லாம் என் கட்சிக்காரருக்கு சொந்தமில்லை. யாரோ ஒரு பெரிய முதலாளியாம், பாம்பேக்காராளாம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் புக்கெல்லாம் பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு அரசியல்வாதி என் கட்சிக்காரன் மேல இருக்கிற துவேஷத்தினாலையும் கோபத்தினாலையும் குரோதத்தினாலையும் போலீஸ்காரா எல்லாரையும் தன் கையில வளைச்சு போட்டு இப்படி ஒரு பொய் வழக்க தொடர்ந்திருக்கா. சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் எல்லாத்தையும் தாங்களே அமைக்கி வச்சுண்டு சாமர்த்தியத்தை பார்த்தாலோ அதெல்லாத்தையும் என் கட்சிக்காரா மறைச்ச வச்ச மாதிரியும் லஞ்சம் எல்லாம் கொடுத்த மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கயிறு திரிச்சிட்டு இருக்கா. கயிறு கயிறு கயிறு. என்னோட கட்சிக்காரர் ஒரு ஏழை பங்காளர், இவருக்கு பின்னால ஒரு பெரிய ஜன சமுத்திரமே இருக்கு. இந்த செல்வாக்க வச்சுட்டு இவர் தேர்தலில் நின்னு எங்க மந்திரி ஆயிடுவாருங்கிற ஒரு பயத்துல, ஒரு பீதியில அந்த அரசியல்வாதி வேணும்னே அபாண்டமா இப்படி ஒரு பழியை இவர் மேல சுமத்தி இருக்காருன்னு ஆணித்தரமாக அடித்து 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 சொல்லுகிறேன். ராதா, சாம்ராஜ்ய தெரியுமா நோக்கு? அவர் லஞ்சம் ஏதாவது கொடுத்தாரா உனக்கு?
இல்ல சார், அவர் எனக்கு தெரியாது.
எந்த அரசியல்வாதி நோக்கு பணத்தை கொடுத்து இந்த சாம்ராஜ் தான் லஞ்சமா கொடுத்தாருன்னு சொல்ல சொல்லுதே, சொல்லு சொல்லு.
சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது சார். நான் யார்கிட்டயும் எதுவுமே வாங்கல. பிளீஸ், நான் சொல்றதை நம்புங்க. பிளீஸ் சார், என்ன எதுவுமே கேட்காதீங்க பிளீஸ். நான் சொல்றதை நம்புங்க சார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
God bless our God.
God bless our God. Amen.
Mister Chari, அடி அடி நடிக்கிறீங்க சார்.
ரிஸ்கி தானே.
அத சொல்லு சார், கோர்ட்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு சும்மா பொளந்து கட்டிட்டீங்களே.
பொழக்கிறது, அடிக்கிறது, கட்டுறது எல்லாம் உங்க வேலை. அதுல இருந்து காப்பாத்துறதா என் வேலை. That is சரி. ஓகே
ஓகே.
ஓகே. என்ன மாடிப்படி எல்லாம் ரொம்ப உயரமா கட்டிருக்கீங்க?
Mister Chari, I am sorry, இது sofa set.
Sofa? Sofa I know, sofa I know. The ashtray.
Okay
okay. The Brindavan garden.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
Okay, I am steady. The உன்னால தனியா நிக்க முடியாது, யாராவது புடிச்சுக்கோ.
எப்படியோ நம்ம மேல கேஸ் போட்ட ராஜ்மோகன் காலி.
காலி.
ரமேஷ், அந்த ஃபைல் எடுத்துட்டு வா.
ஹலோ
ஹலோ, மாண்புமிகு ஆகலாங்கிறதுக்காக அலையிற அல்ப எம்எல்ஏவா?
யார் பேசுறது?
ராஜ் சாம்ராஜ். என்னமா கண்ணு சௌக்கியமா? ஆமா, என்னமா உன் கேஸ் இப்படி ஊத்திக்கிச்சு? என்ன பக்கத்துல ஜாலா தட்ட சத்தத்தை எல்லாம் காணமே. நாங்கெல்லாம் புல் ஜெயில் இருக்கமா.
பாக்ஸிங்ல பல ரவுண்டு உண்டா. முதல் ரவுண்ட்ல நீ ஜெயிச்சிட்ட, அடுத்த ரவுண்ட்ல நான் பாத்துக்கிறேன்.
மச்சி, எத்தனை ரவுண்டு வந்தாலும் உனக்கு நாக் அவுட் கொடுக்க போறவன் நான் தான்டா. எழுதி வச்சுக்க.
யாரோ என்ன வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்க. நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன பழி வாங்குறாங்க.
Sorry Radha. Mister Chari, என்ன செலவானாலும் பரவாயில்ல, ராதா பேல் எடுத்துங்க. பெண் பாவம் பொல்லாதது.
ஜட்ஜி உன்னுடைய ஜாமீன் மனுவை நிராகரிச்சிருவார்னு நினைச்சேன். ஆனா கர்த்தருடைய கருணையினால உன்னை வெளியில கொண்டு வந்துட்டேன். உன் மேல பழிய சுமத்தினவங்களே அவங்களுடைய பாவத்தை நிச்சயமா உணர்வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ராதாங்கிற உங்க வீடு எதுமா?
இதோ இந்த பிளாட் தான்.
ரொம்ப thanks.
கொடி போட்ட காரணம் உடனே முறைச்சு பாப்பிய. போயா.
அப்படித்தானே, கண்ட கண்ட பொம்பளைங்க வீட்டுல ராத்திரி எல்லாம் நிக்குமே, அதான் யாருன்னு பார்த்தேன்.
போயா.
சாம்ராஜ் சாம்ராஜ் சாம்ராஜ், வாழ்க்கையிலேயே முதல் முறையா அந்த ஆளை பார்த்ததே கோர்ட் ரூம்ல தான். அதுக்கு முன்னால் அவனை யாருன்னே எனக்கு தெரியாது. உங்க அரசியல் விளையாட்டுல என்ன அனாவசியமா இழுத்து போட்டு அவமானப்படுத்திட்டீங்க.
சரி சரி, நீ வாங்கின லஞ்சத்துல நான் ஒன்னும் பங்கு கேட்க வரல. சாம்ராஜ்ய பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் காசு வெட்டாம எந்த காரியம் பார்க்க மாட்டான்.
ஏ, உங்க அரசியலுக்கு ஏதாவது வெட்டானா? வாங்கிட்டீங்களா? அவங்கிட்ட வாங்கின பழக்கம் தான் என்னையும் எவ்வளவு வாங்கினேன்னு கேட்க சொல்லுதா? இந்த கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
நீ என்ன வஞ்சந்திக்க பாக்குற.
அதுக்கு இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா?
அம்மா, ஏம்மா, யாரும்மா அது? எதுக்கு ஒண்ணு திட்டினாரு?
அது ஒண்ணும் இல்ல. ஆமா, இந்த புக்கெல்லாம் படிச்சிட்டியா?
படிச்சிட்டேன்.
நல்லா இருக்கா? வா, தூங்க போலாம்.
உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா நான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்த விஸ்கிய திருடி நீ குடிச்சிருப்ப.
உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்.
உணர்ச்சியா உனக்கா? அதெல்லாம் வரலாமா? ஒரு சோஷியல் ஒர்க்கருடைய புருஷனுக்கு உணர்ச்சி எல்லாம் மரத்திலேயா போயிருக்கணும்.
மரத்து போய் தானே இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஜானி, கடி
ஜானி, பிஸ்கட் பாலெல்லாம் போடுறவன் நானு, என்னையே கடிக்க வர்றியே. என்ன இருந்தாலும் எஜமானி விசுவாசம் போகலையே.
You bloody fool Johnny, வாலை ஆட்டுற கடிடா அந்த ஆளை.
ஜானி, உன் கைய புடிச்சு கெஞ்சிச்சு, காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன். உன்னை குளிப்பாட்டுறேன், உனக்கு பவுடர் போடுறேன், பேன் எடுக்கிறேன். அவ சொல்றான்னு என்ன கடிக்க போறியா நீ?
ஜானி, நாய் வண்டியில புடிச்சு கொடுத்துருவேன். மரியாதை கடிக்க போறியா இல்லையா?
கடிக்காத ஜானி.
டேய் கடிடா.
கடிக்காத ஜானி.
எல்லாம் ஓடுதியா? போய் புடி.
எந்த கட்சியை சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, மூணு சுயேட்சையா ஓடுது.
ஏய், சிரிக்கிறியா? போ வெளியே. இனிமே நீ எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல, உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன். போ வெளியே.
Thank you. உன் முன்னாடியே பெரிய அரசியல்வாதியா வர்றனா இல்லையான்னு பார்.
சீ, அரசியலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
தலைவரையே தெரியும். Done, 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 done.
Inspector, சாம்ராஜோட சாராய லாரிகள் வர்றதை பத்தி நமக்கு கரெக்ட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. சிட்டி லிமிட்ஸ்குள்ள நுழையும் போதே மடக்கி பிடிக்கணும்.
Okay sir.
ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இந்த தடவை அவன் தப்பவே கூடாது.
Yes sir.
Inspector, ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, நாங்களே மறியல் செஞ்சு புடிச்சிடுவோம்.
ஆனா அண்ணன் இன்னைக்கு இளைஞரணி தலைவரா பதவி ஏத்துக்க போறாரு.
அது மட்டும் இல்லைங்க, மத்திய மந்திரி பழனி வரவேற்புல அண்ணன் கலந்துக்க போறார். அண்ணன் ரொம்ப பிஸி.
பிஸியோ பிஸி. சார், சார் நீங்க தான் அந்த காரியத்தை பொறுப்பா முடிக்கணும்.
நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
ராஜ்மோகன்,
ராஜ்மோகன், ராஜ்மோகன். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இளைஞரணி தலைவர், மக்கள் தேசிய கட்சியின் தொண்டர் MLA Rajmohan அவர்களை பாராட்ட மத்திய அமைச்சர் கா.
Sir, Michael phone.
பழனிவேல் அவர்கள் இன்று டெல்லியிலிருந்து சென்னை வருகிறார்.
Hello Michael.
Sir, check போஸ்ட்ல நம்ம லாரி மடக்க போறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
இன்று டெல்லியிலிருந்து சென்னை வரும் வரவேற்க மதேக தொண்டர்களும் தாய்மார்களும் லாரி லாரியாக, சாரி சாரியாக அலைகடலென திரண்டு விமான நிலையத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியா? ஆ மைக்கேல் கொஞ்சம்
ராஜ்மோகன், ராஜ்மோகன்.
மைக்கேல், லாரி ரூட்ல நான் பார்த்துக்கிறேன்.